கடந்து போன நேரம் ஒருபோதும் திரும்பி வருவதில்லை. தெளிவான குறிக்கோளை நோக்கி முயற்சி செய். உலகில் அத்தனை வைரஸும் மொத்தமாய் குடியிருப்பது பணத்தில்தான். ஆனாலும் அதை யாரும் தனிமைப்படுத்துவதில்லை. பார்க்க கண்களை கொடுத்த ஆண்டவன் சிலவற்றை பாராதிருக்க இமைகளையும் கொடுத்திருக்கிறான். இரண்டையும் சரியான சமயத்தில் பயன்படுத்துபவனே புத்திசாலி. உனக்கு எது வேண்டுமானாலும் கடவுளிடம் கேள். வேண்டியும் தரவில்லை என்றால் புரிந்து கொள், அது உனக்கானது அல்ல என்று. இனிமேல் பொய் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கும் போதுதான் எவனாவது வந்து நல்லா இருக்கியான்னு கேட்கிறான். உங்கள் தகுதியை உயர்த்தி கொள்ள தகுதியுள்ள மனிதர்களிடம் பழகுங்கள். தவறான நபருடன் பழகுவதற்கு பதில் தனியாக இருப்பதே மேல். மனம் கவலையாக வாடும்போது இவரோடு பேசினால் மனம் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் என்று பிறர் நினைக்கும் அந்த ஒரு நபராக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை வரமாகும். கண்காணிக்க எவரும் இல்லாத போது கடைபிடிக்கப்படும் நேர்மையே உண்மையான ஒழுக்கம். நண்பனுக்கு கடன் கொடுத்தால் ஒன்று நண்பனை இழப்பாய் அல்லது பணத்தை இழப்பாய். இருப்பவர்களுக்கு அலட்சியமாக இருக்கும், இல்லாதவர்களுக்கு தான் தெரியும் தாய் தந்தையின் அருமை. நியாயம் கிடைக்காத இடத்தில் வாதாடாமல் இருப்பது நல்லது. சாணியை மிதிச்சா காலை கழுவிட்டு போயிட்டே இருக்கணும். எருமை கிட்ட போய் இங்கே சாணி போடாதேன்னு அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. அதை மாதிரி தான் சில மனுஷங்களும். தாய் தந்தைக்கு மரியாதை இல்லாத உறவினர் இடத்தில் ஒரு நிமிடம் கூட நிற்காதே. அவர்களுக்கு இல்லாத மதிப்பு உனக்கு எங்கே கிடைக்கும்? அந்த உறவை தூக்கி எறிந்து பெருமையோடு நட. நம்மை ஒருவர் மரியாதை குறைவா நினைக்க காரணம் நாம் அவர்களுக்கு நிறைய மரியாதை கொடுப்பதே காரணம். கணவனின் ஆடம்பரம் கடங்காரனிடம் நிறுத்திவிடும். மனைவியின் ஆடம்பரம் நடுத்தெருவில் நிறுத்திவிடும். கல்யாணத்துக்கு முன்னாடி ராணி மாதிரி பார்த்துப்பேன்னு சொல்ற முக்கால்வாசி ஆண்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு மனுஷியா கூட மதிக்கிறது இல்லை. கடன் மரியாதை இரண்டையுமே பெற்றதை போலவே திரும்ப கொடுத்தால் உறவு நீடிக்கும். குரு, கடவுள் எல்லார் வீட்லேயும் இருக்க முடியாதுன்னு தான் அம்மாவை கொடுத்தார். சிஷ்யன், பொண்டாட்டியை ஏன் கொடுத்தார்? குரு, கடவுளை மறந்துடக்கூடாதில்ல. பெண் குண்டாக இருக்கான்னு நிராகரித்த ஆணும், ஆண் வழுக்கியா இருக்கான்னு நிராகரித்த பெண்ணும் 10 வருடம் கழித்து அதே போன்ற துணையோடு வாழ்கின்றனர். எல்லாம் விதி.
அடிக்கடி கோபப்பட்டால் கோபத்திற்கு மரியாதை இல்லை. கோபமே படாவிட்டால் நமக்கே மரியாதை இல்லை. உழைப்பால் கிடைத்த பொருளுக்கு உள்ள கௌரவம் கடன் வாங்கிய முதலுக்கு கிடையாது. மலருக்கு மணம் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் மனிதனுக்கு தோற்றம். பொறுமை ஒரு கசப்பான செடிதான், ஆனால் அது தரும் பழமானது இனிப்பானதாகும். உன் வீடு சுத்தமாக இல்லாத போது அடுத்த வீட்டை பற்றி குறை கூறாதே. எது இருக்கிறதோ இல்லையோ, ஆழமான ஒரு அன்பு நிச்சயம் அவசியமாகிறது இந்த வாழ்வை கடப்பதற்கு. ஒரு பொருள் கிடைக்கும் போது தெரியாது, அதை தொலைக்கும் போதுதான் தெரியும் அது நமக்கு எவ்வளவு முக்கியமானது என்று. மகிழ்ச்சி என்பது ஆடம்பரமான வாழ்க்கையில் மட்டும் இல்லை, நோயற்ற நிம்மதியான வாழ்க்கையிலும் நிரம்பி உள்ளது. நான் மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று மட்டும் சொல்லி பாருங்கள், அடிக்கடி அக்கறையோடு தொடர்பு கொள்பவரின் எண்ணிக்கை சற்றே குறைய ஆரம்பித்துவிடும். விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். உன்னை ஏமாற்றியவர் நிச்சயமாக இன்னொருவரால் ஏமாற்றப்படுவார். ஏனென்றால் அவரால் இனி ஒரு உண்மையானவரை தேர்வு செய்ய முடியாது. அடிக்கடி காயப்பட்டாலும் புன்னகையோடு கடக்கிறேன் வலிகள் நிறைந்த என் வாழ்க்கையை. யார் மனதையும் புண்படுத்தி விடாதீர்கள். ஒருவேளை அதுவே உங்கள் கடைசி சந்திப்பாக இருக்கலாம். உறவுகளை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருங்கள். ஏனென்றால் உங்கள் நிம்மதியை தேர்ந்தெடுப்பது அவர்களே. உறவுகளை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருங்கள். ஏனென்றால் உங்கள் நிம்மதியை தேர்ந்தெடுப்பது அவர்களே. தவறு என்னுடையது அல்ல என்பதற்கு 1000 பொய்கள் வேண்டும். என்னுடைய தவறுதான் என்பதற்கு ஒரே ஒரு உண்மை போதுமே. நாளைக்கு பார்த்துக்கலாம். இந்த நினைப்பு தான் நம்ம நாசமா போறதுக்கு முக்கிய காரணம். பேக்கெட் மணி பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, இல்லத்தில் உள்ள முதியவர்களுக்கும் கொடுத்து பழகுங்கள். வயதானவர்களுக்கு தேவையில்லை என எந்த அகராதியிலும் இன்னும் எழுதப்படவில்லை. பசிக்குதுமா என்னும் வார்த்தை அம்மாவின் கோபத்தை தணித்துவிடும். வலிக்குதுப்பா என்னும் வார்த்தை அப்பாவின் ஆத்திரத்தை அடக்கிவிடும். மனசு என்னமோ பண்ணுது என்னும் வார்த்தை மனைவியை மண்டியிட வைத்துவிடும். பாசம், காதல், கருணை எல்லாம் கடவுள் நமக்கு கொடுத்த வரம். எதற்காகவும் இவற்றை இழக்காதே. புரிதல் இருக்கும் இடத்தில் ஆணவத்திற்கு வேலை இல்லை. புரிதல் இருக்கும் இடத்தில் அடுத்தவர் ஆலோசனை தேவையில்லை. புரிதல் இருக்கும் இடத்தில் நீயா நானா என்ற போட்டி இல்லை. புரிதல் இருக்கும் இடத்தில் பிரிவுக்கு இடமே இல்லை. புரிதலில் தான் அன்பு அழகாய் மலர்கிறது.
வெற்றிகரமான கணிதம் கூட பூஜ்ஜியத்தில் தான் தொடங்கும் என்பதால் முதல் முயற்சியிலே தோல்வி அடைந்து விடுவோமோ என்று பயப்பட வேண்டாம். வாழ வேண்டிய வயதில் வசதி இருக்காது, வசதி வரும்பொழுது வயது இருக்காது. இதுதான் வாழ்க்கை. பணக்காரனை பார்த்து பொறாமைப்படுவதை விட படுத்து தூங்குபவனை பார்த்து பொறாமைப்படுங்கள். அதுதான் சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை. 20 வயதில் மன வலிமையும், 30 வயதில் நகைச்சுவை உணர்வும், 40 வயதில் சீர்தூக்கி பார்க்கும் திறனும் மேலோங்கி இருக்க வேண்டும். எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுறவங்க கிட்ட எதுவுமே தெரியாத மாதிரியே நடந்துக்கிறவன் தான் புத்திசாலி. அடிக்கடி கோபப்பட்டால் கோபத்திற்கு மரியாதை இல்லை. கோபமே படாவிட்டால் நமக்கே மரியாதை இல்லை. பிடித்தவர்களின் உதாசீனத்தை வார்த்தைகளால் விளக்க முடியாது, கண்ணீரால் மட்டுமே விவரிக்க முடியும். வாழும் நாட்களில் சந்தோஷத்தையும் மன அமைதியையும் தேடுங்கள். மனிதனுடைய வாழ்நாள் தேவைகள் ஒருபோதும் தீர்ந்துவிடப் போவதில்லை. பணத்தால் கிடைக்கும் புகழ் நம்மிடம் பணம் இருக்கும் வரை மட்டுமே நிலைக்கும். குணத்தால் கிடைக்கும் புகழ் இறந்த பின்பும் நிலைக்கும். கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. ஆனால் கஷ்டப்பட்டு பார்த்தால்தான் தெரிகிறது கஷ்டத்தை தவிர வேறு ஒன்றும் கிடைக்காது என்று. தகுதி பார்த்து யாரிடமும் பழகாதே. நீ இறந்த பிறகு உன் இறுதி சடங்கில் தகுதி உள்ளவன் கை கட்டி நிற்பான், தகுதி இல்லாதவன் உன்னை சுமந்து செல்வான். தோல்வி அடைந்தால் திட்டத்தை மாற்றுவானே தவிர இலக்கை ஒருபோதும் மாற்ற மாட்டான். உயரத்தில் இருந்து பார்த்தால் மற்றவர்கள் சிறியவர்களாக உனக்கு தெரியலாம். ஆனால் நீயும் அவர்களில் ஒருவன்தான் என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே. இளமையில் பேச நேரம் இல்லாமல் வாழ்ந்தவர்கள் முதுமையில் பேச மனிதர்கள் இல்லாமல் வாழ்கிறார்கள். புறம் பேசேல் படுத்தே கிடப்பவனுக்கு பாயும் நோயாகும், பேசியே திரிபவனுக்கு வாயும் பகையாகும். பாயை சுருட்டினால் நோய் வராது, வாயை அடக்கினால் வம்பு வராது. நேர்பட பேசு. உங்களை பற்றி பொய் வதந்திகளை பரப்ப தெரிந்தவர்களுக்கு உங்கள் மனதில் வலிகளை உணர முடியாது. பிடிக்கவில்லை என்றால் ஒதுங்கி நிற்போம். கோபமும் வெறுப்பும் ஒன்றையும் சாதிக்கப் போவதில்லை. நீங்கள் மற்றவர்களோடு போராடுவதாக நினைக்கிறீர்கள், ஆனால் உண்மையில் உங்கள் போராட்டம் உங்களது எண்ணங்களோடு மட்டுமே. உனக்காக சிரிக்கும் உறவை நீ இழந்தாலும் பரவாயில்லை, ஆனால் உனக்காக அழும் உறவை ஒருபோதும் அலட்சியப்படுத்தி விடாதே. ஏனென்றால் அந்த புனிதமான உறவை நீ இழந்துவிட்டால் கடைசியில் வாழ்க்கையே பறிபோய்விடும்.
பணத்தை விட அதிக மதிப்புடையது மகிழ்ச்சி எனில் அதனை யாரும் உனக்கு கடனாக கூட தரமாட்டார்கள். கொள்ளுங்கள், புரிந்தவற்றை பகிர்ந்து கொள்ளுங்கள். வாழ்வில் வெற்றி நிச்சயம்.